வணக்கம் நண்பர்களே, இன்றைய ஆன்மீக பதிவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்போது, இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன, இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க எந்த கடவுளை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மொத்தம் பன்னிரெண்டு ராசி இருக்குது. அதில் ஒன்பதாவது ராசியாக அமைந்திருக்குது தான் நம்மளுடைய தனுசு ராசி. இந்த ராசியில் மூலம் உத்திராடம் பூராடம் நட்சத்திரங்கள்லாம் அடங்கும். நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன குணங்கள் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன சின்னதாக பார்த்துடலாம் வாங்க. நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுடைய குணம் எப்படி இருக்கும், அவங்களுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்க கொஞ்சம் உயரமான உடல் அமைப்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கமாக சாய்ந்தார் போல தான் நடப்பாங்க. தனுசு ராசிக்காரர்களுடைய சிறப்பான ஆற்றல் என்னென்னா, எதிர்காலத்தில் வரதை முன்கூட்டியே கணிக்கக்கூடியவங்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. எதிர்காலத்தில் இவங்களுக்கு நஷ்டம் வரப்போதா, லாபம் வரப்போதா, ஒரு தொழில் தொடங்கினா இதுதான் இவங்களுக்கு எதிர்காலத்தில் இப்படி தான் முடிய போகுது அப்படிங்கிறத அவங்க கெஸ் பண்ணி சொல்லுவாங்களா அல்லது உண்மையை சொல்லுவாங்களான்னு தெரில. ஆனால் அவங்க சொன்னால் சொன்ன மாதிரியே நடக்குது. அது எப்படின்னு தான் தெரில. இதே மாதிரி தான் உங்கள் நம் நண்பர்களோ அல்லது நீங்களோ யாருக்காவது சொல்லி நடந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இவங்க எல்லோரிடமுமே அன்பாக பழகக்கூடியங்க. யாருக்கும் அடிமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இவங்களுக்கு கடவுள் மீது அதிக பக்தி இருக்கும். அதே மாதிரி தனுசு ராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே எல்லாரையுமே ஈர்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை நினைத்து இறங்கிட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அதில் இருந்து விலகவே மாட்டாங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்பெருமை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இவங்க தன்னைத்தானே உயர்த்தி பேசிக்கொள்வாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு நண்பர்கள் கூட்டம் நிறையவே இருக்கும். பொதுவாகவே இவங்க எல்லா விஷயத்துலையுமே நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் என்பதனாலே இவங்க பணத்தை அதிகம் விரும்ப மாட்டாங்க. ஆனால் இவங்க உக்காந்து ஒரு தொழிலை செய்தாங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு தொழிலோ அல்லது வியாபாரத்தையோ இதை நம்ம ஏதாவது முன்னேற்றத்தில் முன்னாடி கொண்டுட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்காக கடுமையாக உழைப்பாங்க. கடுமையாக உழைக்கிறதுனாலே என்னமோ நிச்சயமாக அதில் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கோபம் கூடுதலாகவே வரும். கோபம் வந்துட்டால் ரொம்ப சத்தமாக பேசுவாங்க. அதே மாதிரி எப்போதுமே ஒரு சிரித்த முகத்துடன் இருப்பாங்க. எத்தனை துன்பம் வந்தாலும் அதை வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. இவங்களை யாராவது தவறாக பேசிட்டாங்க அப்படின்னா யார் என்று கூட பார்க்க மாட்டாங்க, அவங்கள விட்டு விலகிடுவாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. ஆடி மாதத்தில் அம்மனை வழிபடுறது ரொம்பவும் சிறப்பான பலன்கள் அனைத்துமே தரும். அதே மாதிரி பெண்கள் வந்து இந்த ஆடி மாதத்தில் தாலி பெருக்கி போடலாம். திருமணமான பெண்கள் வந்து தாலி சரடு மாற்றி கொள்வது, ம மந்திரம் நடத்துறதுக்கு, ஜபம் நடத்துறதுக்கு, யாகம் நடத்துறதெல்லாம் இந்த ஆடி மாதம் ரொம்ப உகந்த மாதம். ஆடி மாதம் வந்து வாஸ்து புருஷர் வந்து நித்திரை விடும் மாதம் என்பதனால இந்த மாதத்தில் வீடு கட்டுமான பணியெல்லாம் துவங்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் வந்து மங்கள பொருள்களான பூ, மஞ்சள், குங்குமம், தாம்பூல பை, அதே மாதிரி வஸ்திரம், இதை முடிந்தால் வஸ்திரம் கொடுக்கலாம். இதை வந்து ஒரு ஐந்து அல்லது ஏழு பேருக்கு உங்களால் எத்தனை பேர்த்துக்கு கொடுக்க முடியுமோ, ஒற்றைப்படையில் வர மாதிரி எத்தனை பா ஆளுங்களுக்கு கொடுக்க முடியுமோ, அதுவும் சுமங்கலி பெண்களுக்கு வழங்குறது ரொம்பவும் சிறப்பான பலன்கள். உங்களுடைய மாங்கல்ய பாக்கியத்தை அதிகரிக்கும். இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய நட்சத்திரநாதன் கேது கோத்திர பலம் பெறுவதனால ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனாலும் உங்களுடைய நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குருவும் ஐந்தாம் பார்வையால் பார்க்கறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளும் விலக ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் இதனால் வரைக்கும் இருந்திருக்கும். தொழிலில் ஒரு முன்னேற்றமே இல்லாத ஒரு சூழ்நிலையும், உங்கள் கூட வேலை செய்கிறவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லைனாலும் இந்த மாதத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் புதிதாக பொறுப்பு கொஞ்சம் கூடுதலாக வரும். குருவின் பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல உண்டாவதுனால ஒரு சிலருக்கெல்லாம் வீடு இடம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வீடை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி விரிவுபடுத்துவதற்கான யோகமும் இருக்குது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். குருவின் பார்வை உண்டாவதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். கணவன் மனைவிக்குடைய இது நாள் வரைக்கும் ஒரு சிலருக்கெல்லாம் பிரச்சனை இருந்திருக்கலாம். ஆனால் இந்த டைமில் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். ஏன்னா இந்த டைமில் பூர்வ புண்ணியாதிபதியான செவ்வாய் மாதத்தோட பிற்பகுதியில் ஆறாம் இடத்துல குருவுடன் இணைந்திருப்பதனால நீண்ட நாள் பிரச்சனை கூட ஒரு முடிவுக்கு வரும். வழக்கு விவகாரங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. உடலை இது நாள் வரைக்கும் வாட்டி எடுத்த ஒரு நோய் கூட உங்களை விட்டு விலகி ஓட போகுது. உங்களுடைய தவறான எண்ணங்களை இந்த டைமில் இடம் கொடுக்காதீங்க. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் வக்கிரகம் அடைந்திருப்பதனால செயல்களில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. மாணவர்கள் படிப்பில் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனால தேர்வில் நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் மூணு நாலாம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய திறமை அதிகரிக்கும். உங்களுக்கு இது நாள் வரையிலும் போட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்களா உங்களை விட்டு விலகி செல்ல போகிறாங்க.
உடல்நிலையில் இருந்த பாதிப்புகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்கள்லாம் இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரன் சஞ்சார நிலைகளால் உங்களுடைய மனதில் நல்ல ஒரு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இந்த ஆடி மாதம் அமைந்திருக்கு. அதே மாதிரி வாழ்க்கை துணையுடனும் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்குது. இந்த சமயத்தில் குருவின் பார்வை சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குது. எதிர்பார்த்த அளவு பணம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. செய்து வரும் தொழிலே நல்ல ஒரு லாபத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பணிபுரிய இடத்துலையும் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாமே இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலத்தில் ஒவ்வொன்றிலையும் ஒரு சிலருக்கெல்லாம் குழப்பம் ஏற்படும். இதை செய்யலாமா வேண்டாமா, இதை பண்ணலாமா செய்ய பண்ணாமல் விட்டுறலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் குழப்பம் இருக்கும். அந்த குழப்பத்தை போக்குறதுக்கு சனிக்கிழமை தோறும் மறக்காமல் லட்சுமி நரசிம்மரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி மனதைரியம் அதிகரிக்கும். நம்பிக்கையோடு சனிக்கிழமை தோறும் லட்சுமி நரசிம்மரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆடி மாதம் சிந்தித்து செயல்படக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. அரசு வழியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன இடையூறுகளும் உங்களுக்கு வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வியாபாரத்துலேயும் ஒரு சிலருக்கெல்லாம் சட்ட ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். வியாபாரத்தில் ஒரு தோய்வு இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் கொஞ்சம் கூடுதலாக வியாபாரம் ஆக ஆனாலும் செலவுகளும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். வே வியாபார பொருள்கள்லாம் ரொம்ப தேங்கி இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. இந்த டைமு நிறைய சரக்குகளை வாங்கி சேமித்து வைக்காதீங்க, கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் ஆறாம் இடமான ரணருணன் ரோக சத்ருஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதனால இது எல்லா பிரச்சனையும் சரியாக போகுது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய எதிர்காலத்துக்கு இது ரொம்பவும் பலமாக இருக்கும். அதேமாதிரி வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால தைரியமும் துணிச்சலும் அதிகமாக இருக்கும். அதனாலேயே நீங்கள் நினைத்ததை சாதிப்பீங்க. உங்கள் ராசிநாதன் குருவின் பார்வை தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் படுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மறுபக்கம் எதிர்பாராத அளவுக்கு கொஞ்சம் செலவுகளும் கூடுதலாக இருக்கும். கவனமாக இருங்க. விவசாயத்தில் இருக்கிறவங்க, விவசாய தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகளும் பதவி உயர்வுகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கு சூரிய நமஸ்காரம் செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இதை நீங்கள் தினந்தோறும் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் சொன்ன கடவுளை ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் மறக்காமல் வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். Thank you நண்பர்களே.